அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரொம்ப எளிமையாக ஒருத்தரை வசியம் பண்ணுறதுக்கு என்ன வழி, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு, ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் பேனாக இருந்தால் போதும். சின்ன பதிவு தான், கொஞ்சம் பொறுமையாக பா கேட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ரிசல்ட் அபாரமாக கிடைக்கும். ஏன் ஒரு சிலருக்கு உடனே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகம். ஆகையால் பொறுமையாக பார்த்து நாங்கள் சொல்கிற முறைப்படி பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. இந்த வசிய முறையை வந்து நீங்கள் எந்த நாள் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைமில் வேணும்னாலும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மாதவிடாய் காலங்களில் பெண்கள் பண்ணக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கவங்க நான்வெஜ் சாப்பிட்டுட்டேனே பண்ணலாமா வேணாமான்னு டவுட் இருக்கும், பண்ணலாம். ஒயிட் கலர் பேப்பர் ஒரு பிளாக் கலர் பேனாக இருந்தால் போதும். ஸ்கெட்ச் பென்னோ பால் பென் பென்னோ என்ன பேனாவோ பிளாக் கலராக இருக்கணும். சின்ன பேப்பராக இருந்தால் போதும். உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவு இருந்தால் கூட போதும். ஒரு மேட்ச் பாக்ஸ் வேணும், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. மேட்ச் பாக்ஸோ லைட்டரோ எடுத்து வச்சுக்கோங்க. கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி ஃபில் பண்ணுங்கள். கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடணும். எந்திரத்தை வரைஞ்சி முடித்தப்புறம் உங்கள் பேரை ஏழு வாட்டி சொல்லி அந்த பேப்பர் மேலே ஊதி விட்டு அதை அதுக்கப்புறம் இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் இம்மீடியட்டாக எரிச்சிடணும். சாம்பலை வெளியே பண்ணுறவங்க அங்கேயே எங்கேயாவது ஓரமாக போட்டலாம். வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க கிச்சன் வாஷ் பேசின் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டு தண்ணி ஊற்றிடுங்க. ரொம்ப எளிமையான முறை, ஒரு முறை பண்ணாலே போதும். ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட நீங்கள் பண்ணலாம். இது கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, மாமியார் மருமகள் ஒற்றுமைக்காக பண்ணலாம். உங்கள் தோழிகள் உங்கள்கிட்ட சரியாக பேசுறதில்லைனாக்கா அவங்களுக்காக கூட இந்த வசிய முறையை கையாண்டினாக்கா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தேவைப்பட்டால் ரெண்டு மூணு நாள் கூட பண்ணலாம். இப்போ இதற்கு உண்டான எந்திரத்தை ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டிய நம்பர் வந்து நாற்பத்தி நாலு, அதுக்கு பக்கத்தில் பதினஞ்சு, அதுக்கப்புறம் எண்பத்தெட்டு, அதுக்கு கீழே வாங்க எக்ஸ் போடுங்க இன்டூ, அதுக்கப்புறம் நடுவில் மூணு போடுங்க, அதுக்கப்புறம் ஆறு, அதுக்கு கீழே வாங்க அஞ்சு, அதுக்கு பக்கத்தில் நூன், அதுக்கப்புறம் மீம் போட்டு முடிச்சப்புறம் கடைசியாக கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போட்டு, ஆணாக இருந்தால் பின் போட்டு அவங்க அம்மா பேர், பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இப்படி வரைஞ்சி முடிச்சப்புறம் நீங்கள் இதை இமீடியட்டாக எரிச்சிடலாம். நல்லா சுத்தமான இடமா பார்த்து உக்காந்து பண்ணுங்கள். யாரும் பார்க்காத மாதிரி பண்ணுங்கள். எந்திரம் வரையும்போது அடித்தல் திருத்தம்லாம் இருக்கக்கூடாது. ஆகையால் பொறுமையாக பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.